மூச்சே நறுமணமானால் என்ற தலைப்பில் அக்கமாதேவி அவர்களோட கவிதை, அல்லது அது கவிதையா என்னன்னு தெரியல, சில வரிகளை வந்து பெருந்தேவி அவர்கள் வந்து மொழிபெயர்த்து நூலாக வெளியிட்டிருக்காங்க. என்னமோ அந்த நூல் வந்து என்னோட மனதில் வந்து நறுமணமே மூச்சாகனே மனசில் பதிந்திருந்தது. இது பேசும்போது அப்படி தான் தொடங்க நினச்சேன். திடீர்னு சந்தேகம் வந்து செக் பண்ணால் மூச்சே நறுமணமானால் அப்படின்ட்டு இருந்தது. ஏன் அந்த தலைப்பை வச்சாங்கன்னு தெரியல. அதை விட நறுமணமே மூச்சாகங்கிறது நல்லா இருக்குது. அது மூச்சே நறுமணமானால்னா ஒரு கேள்வி இருக்குது, ஆனால் என்ன ஆகும், ஆகாட்டி என்ன ஆகும், ஒரு சாத்தியக்கூறை பேசுது. ஆனால் நறுமணமே மூச்சாக அப்படிங்கும்போது அது முடிவு, நறுமணம் மூச்சு ஆகிருச்சு. அது இன்னும் கொஞ்சம் அழகான வரியாக எனக்கு தோணுது. எனவே என்னுடைய மனம் இப்படி தான் செயல்படும். எதை பார்த்தாலும் அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலான்னு அப்படின்னு ஒரு விளைவு ஏற்படும். அதை என்னால் கட்டுப்படுத்த முடியாது. பலருக்கும் அதை நான் குத்தம் சொல்கிறதா குறை சொல்கிறதா தோன்றலாம். ஆனால் என் மனம் ஒரு ஒரு ஆழமான ஒத்திசைவில் இயங்குவது. அதனால தான் நான் அழகின் மீது அவ்வளவு ஆர்வம் கொண்டிருக்கேன். ஏன்னா அழகின் பின்னாடி ஒரு ஒழுங்கு இருக்குது. இயற்கையே ஒரு ஒழுங்கால் நிறைந்தது. ஆனால் நம்ம பார்த்த உடனே அது தெரியாது. பார்த்த உடனே இந்தியாவுக்கு வந்தால் உடனே குப்பை தான் தெரியும். எல்லா பிரச்சனைகளும் கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். வாழ்க்கையும் அப்படி தான். இந்தியா இருக்கிற மாதிரி தான் வாழ்க்கையும் இருக்குது இல்லையா? வாழ்க்கையை பார்த்தா பிரச்சனை, சிக்கல்கள், கோபம், எரிச்சல் இதெல்லாம் தான் தட்டுப்படும். ஆனால் நம்ம எவ்வளோ எவ்வளோ பக்கத்தில் நெருக்கமாக இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எல்லாமே அசிங்கமாக இருக்கும். விலகி நிற்கும் தோறும் மிகவும் அழகாக இருக்கும். விண்ணிலிருந்து பார்க்கும்போது மண்ணில் இருக்கும் அசுத்தங்கள் எதுவும் கண்ணுக்கு தெரியாது. ஸோ அதுதான் நான் ரொம்ப விலகி நிற்கிறேன். ஆனால் நான் விண்ணில் சென்று நிற்கலை, நான் மண்ணுக்குள் ஆழ ஊடுருவி இருக்கேன். அங்கே இருந்து பார்க்குறேன் நான். அதனால என்னுடைய பார்வைகள் வித்தியாசமாக இருக்கும். அதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் போடுறவங்களை கூட நான் பெருசாக அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன். அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா ஏதாவது ஒன்று மாற்றுவேன் லைட்டாக. எனக்கே தோணும் எதுக்கு இப்படின்ட்டு. அட் the same time நான் சொல்வது சரிதான், அவங்க சொல்கிறதும் சரிதான், நான் சொல்கிறதும் சரிதான். நான் அவங்களுக்கு கொஞ்சம் வேறு கோணத்தை கொடுக்குறேன். அதனால் சிலர் ஏதாவது அப்படி நினச்சிருந்தீங்கன்னா, இனிமேல் அப்படி நினச்சிங்கன்னா அப்படி எடுத்துக்காதீங்க. என்னுடைய இயல்பு அப்படி, நான் செயல்படுவது அப்படி. இப்போ இந்த நூலுக்கு வந்தோம் அப்படின்னா, அக்கமாதேவிங்கிறவங்க ஒரு, எனக்கு நிறைய படிக்கிறது இல்லை, அந்த புக்கு என்கிட்ட இருக்குது, பட் எனக்கு வாசிக்கும் ஆர்வம் எழவில்லை. ஆனால் அது ஆன்மீகம் சம்மந்தமானதுன்னு தெரியுது எனக்கு.
பொதுவாக பெண்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி சிறு வயதிலேயே இருந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு தெரிந்த பெண்கள் அந்த இளம் வயதில் ஆன்மீகத்தில் ஈடுபட்டவங்க ஔவையாரும் காரைக்கால் அம்மையாரும். அவங்க ரெண்டு பேரும் பற்றி நம்மளுக்கு தெரியும். ஔவையார் வந்து இளம் வயதிலேயே முதிய உருவை அடைந்தார். அதன் மூலம் அப்படி அப்படியே வாழ்ந்து வந்தார். இதை வந்து நம்ம நேரடியாக அர்த்தமும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த இளம் வயதிலேயே அவங்களுக்கு ஒரு முதிய பெண்ணுக்கான ஞானம் கிடைத்ததுன்னு சொல்லலாம். அதுதான் பொருத்தமாக இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே கதையாக சொல்லினா தான் நம்ம நம்புவோம். அதனால அவர் விநாயகரை வணங்கி முதிய உரு பெற்றார்னு சொல்கிறோம். இப்போ காரைக்கால் அம்மையாரும் பார்த்தீங்கன்னா அவங்க கதையும் நம்மளுக்கு தெரியும். அவங்களும் வந்து பேயுரு கொண்டாங்க. ஸோ ஏன் பெண்கள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடணும்னா இப்படி மாறணும்? எனக்கு அது ரொம்ப நாளாக அந்த கேள்வி இருக்குது. நான் பெண்களை ரொம்பவும் நுட்பமாக கவனிச்சிருக்கேன். நான் கொஞ்சம் வெளிப்படையாகவே பேசி ஆகணும் இதில். யார்கிட்டையும் இதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேலும் இதெல்லாம் மறைத்து வைப்பதில் எந்த பயனும் கிடையாது. ஏன்னா நான் வந்து பெண்களிடம் கவனிப்பது வந்து அவளுடைய நளினம், அந்த மென்மை, அவங்களிடம் இருக்கும் ஒரு அழகு, எல்லாத்துக்கிட்டையுமே அது இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். அது அது வந்து ஒரு போய கவிதை தான். ஒரு பெண் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது ஒரு கவிதைன்னு தான் சொல்லணும். எனக்கு அழகின் மீது இருக்கும் ஈடுபாட்டினால நான் பெண்களை ஒரு ஒரு விலகி நின்றே கவனிப்பேன். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற காமம் குறித்து எனக்கு தெரியும். எனக்கு உண்மையில் வேண்டியது காமம் கிடையாது, எனக்கு வேண்டியது அன்பு. அது வந்து ரொம்ப நெருக்கத்தில் அது சரியாக செல்லாதுன்னு எனக்கு தெரியும். அதனாலே நான் விலகி நின்று தான் கவனிப்பேன் எல்லாத்தையும். அப்போ ஒன்று நான் ரொம்ப யோசிப்பேன், பெண்கள் ஏன் இப்படி இருக்கணும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளணும்னா ஏன் அவங்கள இப்படி தங்களை மாற்றிக்கணும்? உண்மையை நம்ம மரபில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களை பெண்களாகவே இருக்க விடுவது கிடையாது. பெண்ணை வந்து குழந்தையா பார்க்குறோம், மகளாக பார்க்குறோம், மனைவியாக பார்க்குறோம், தாயாக பார்க்குறோம். ஏதாவது ஒரு விதத்தில் தன்னை பெண் மாற்றிக்கொண்டால் தான் நாம் அவளை ஏற்றுக்கொள்கிறோம். பெண் பெண்ணாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ நம்ம அன்னையும் ஒரு பெண் தான். ஆனால் அம்மா அப்படிங்கும்போதே நம்ம பாசம்தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருது. அம்மா கூட காமம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதனால தான் அந்த பிம்பம் தேவைப்படுது. அம்மாவை நம்ம பெண்ணாக பார்த்தோம்னா அம்மாவோட காமத்தையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், கவனிக்க முடியும். ஆனால் அம்மான்னு ஒரு திரையை அந்த பெண்ணின் முன்னால் போடுவதால் நாம் காமத்தை ஒழிச்சு வைக்க ஃபோர்ஸ் பண்ணுறோம். அதே போல தான் ஒவ்வொரு பெண்ணையும், ஒரு பெண்ணை நாம் பெண்ணாக இருக்கவே விடுவது கிடையாது. ஸோ உண்மையிலேயே பெண்ணுக்கு தான் ஆன்மீக விடுதலை தேவை. ஏன்னா நாம் நாமாக இருப்பது தான் ஆன்மீகமான விடுதலை. அப்போ பெண் எப்போ தான் ஆண் பெண்ணாக இருக்க முடியும்?
ஔவையார் மாரி ஆகணுமா? காரைக்கால் அம்மையார் மாரி ஆகணுமா? உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா என்னுடைய காமத்தை குறித்து எனக்கு தெரியும். ரொம்ப பயப்படுவேன் சின்ன வயசுல, எப்படி நான் இந்த உலகை எதிர்கொள்ள போறேன் அப்படின்ட்டு. அப்போது நான் நண்பர்கிட்டலாம் கூட சொல்லியிருக்கேன். நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னோட அண்ணி என் அம்மாவிட்ட பேசிக்கிட்டு இருந்த ஒரு சமயம் பேசிக்கிட்டு இருந்தபோது அவங்க கேட்டாங்க, என்ன பண்ண போகிறேன்னு பேசிகிட்டு இருந்தபோது நான் சொன்னேன், எனக்கு என்னோடய தேடல் எனக்கு இருக்குது, நான் அதை தேடிக்கிட்டே இருக்க போகிறேன் அப்படின்னப்போது என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியாங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், அதுக்கு தேவையே கிடையாது. காமம் சிக்கலாக இருக்கும், ஆனால் நாற்பது வயசு வரைக்கும் தான் அது. நாற்பது வயசு வரைக்கும் எப்படியா பல்ல கடிச்சு பொறுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. இப்போ யோசித்து பார்க்கும்போது அவங்கக்கிட்ட எப்படி அப்படிலாம் பேசுனேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை நான் நினைவிலிருந்து கூட பேசலாம், இவ்வளோ வெளிப்படையாக பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் அவங்க பேசும்போது அவங்க சொன்னாங்க, எப்பா என்ன தெளிவு அப்படின்னாங்க. எனக்கு நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்குள்ள இருக்கிற குழப்பம் எனக்கு தான் தெரியும். என்னோடய ட்ராமானால எனக்குள்ள இருக்கும் சிக்கல்கள் பிரச்சனைகள் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும். அதனால் நான் எப்போவுமே நினப்பேன், எப்படியாவது அஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசு ஆயிடக்கூடாதா ஒரு நொடி பொழுதில், அந்த அந்த க நாட்களை கடக்க வேண்டிய சிரமம் இல்லைல்ல. ஒரு ஐம்பது வயசில் எந்த ஒரு அடிமுட்டாலும் ஓரளவுக்கு புத்திசாலி ஆயிருப்பான். வாழ்க்கை அவனை பக்குவப்படுத்தி இருக்கும். அவன் உண்மையிலே வாழ் வாழ்ந்திருந்தான்னா, அவன் உண்மையிலே மனிதனாக இருந்தா, ஐம்பது வயசுலையும் பக்குவப்படலைன்னா அவனை மனுஷனே கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ அதை நம்மளை பக்குவப்படுத்துவதற்கு தான் வாழ்க்கை. ஸோ அதன் அடிப்படையில் அப்படி தான் நான் யோசிப்பேன். அதனாலே எனக்கு ஔவையாரும் காரைக்கால் அம்மையார் மிகவும் நெருக்கமாக தோன்றினார்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஔவையாரும் அதியமானையும் பற்றி எவ்வளவோ பேசுகிறோம். ஔவையார் வந்து ஒரு வயதான மூதாட்டிங்கிறதுனால தான் அவங்களுக்கு இடையில இருக்கிற நட்பை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுகிறோம். ஔவையார் ஒரு இளம் பெண்ணாக இருந்தால் அப்படியா பேசியிருப்போம்? எவ்வளோ கொச்சப்படுத்தியிருப்போம். அது தமிழ் சமூகத்தில் சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான நட்பை புரிதலை எப்படியெல்லாம் கொச்சப்படுத்துகிறோன்ட்டு. உண்மையிலேயே நட்பு இங்கே சாத்தியமாங்கிறது எனக்கு இன்னும் கேள்வியாக இருக்குது. நான் என்னுடைய அனுபவத்தில் நான் எந்த இந்திய பெண்ணிடமும் நட்பு கொள்வது வந்து அவ்வளோ எளிதாக கிடையாது. எனிவே, ஸோ இதுதான் நான் கவனித்த வரைக்கும் அதுதான் சொல்கிறேன். அந்த பெண்களை நான் ரொம்ப கவனிச்சிருக்கேன். எனக்கு அழகின் மேல் ஈர்ப்பால் ஒரு எல்லா பெண்களையும் எனக்கு பிடிக்கும். ஆனால் என்னிடமிருந்து க காமத்தால் நான் விலகி இருந்தேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய ஷமானிச பயணத்தில் நான் ஒரு அன்னை போன்ற அமிர்தானந்தமயி போன்ற ஒரு அன்னையை ஒரு பார்த்தேன். நான் தேடிக்கிட்டு இருப்பது என்னுடைய அன்னையிடம் கிட்டாத அன்பு தான், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ அவங்க என்னை அழைத்த போது என்னால் நகர முடியல. என் கால் அப்படியே இப்போ நான் போடுற படங்கள்ல அந்த வேர் பிடிச்சி நிற்கிற மாதிரி என்னால் நகரவே முடியலை.
ஏன்னா எனக்கே அப்போ அப்பதான் புரிஞ்சுது, எனக்குள்ள அவ்வளோ காமம் இருக்கு அப்படின்ட்டு. உண்மையில் காமம்ங்கிறது துக்கம்தான். எனக்குள் நான் கவனிச்சிருக்கேன், நான் எப்படி இப்படி இருக்க ஒழுக்கமாக இருக்க முடிஞ்சது, அ எந்த தவறுகளும் செய்யாமல் இருக்க முடிஞ்சது அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற துக்கம். அந்த துக்கம் வந்து அதுதான் காமமாக வெளிப்படுது. நமக்குள்ள துக்கம் கூடும்போது நமக்கு யாராவது துணை வேணுமோ அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். ஆனால் நான் வந்து துக்கத்தை வந்து ஆறுதலுக்கு தேட விரும்பலை. பலரும் என்ன செய்கிறோம், துக்கம் தாழ முடியாத போது நமக்கு ஆறுதலாக யாரையாவது நாட விரும்புகிறோம். அதுதான் வந்து காமமாக வெளிப்படுது. நான் வந்து துக்கத்தை புரிந்து கொள்ள முயன்றேன். நான் ஆறுதல் தேவையில்லை எனக்கு. ஆறுதல்ங்கிறது டெம்பரரி. ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலாம், எவ்வளோ நாள் சொல்லுவாங்க, எவ்வளோ நேரம் சொல்லுவாங்க? ஸோ நாம் இந்த ஆறுதல்ங்கிறது வந்து தேடுவதில் எந்த பயனும் இல்லை. ஆனால் துக்கத்திலிருந்து முழுமையாக நீ மீள வேண்டும் எனக்கு புரிதல் இருந்தது. அதனால நான் எப்போவுமே ஆறுதலுக்காக யாரையும் நாடினதே கிடையாது. அப்போ ஆறுதல்ங்கிறது அன்பு கிடையாது உண்மையிலேயே. ஆறுதல்ங்கிறது ஒரு டெம்பரரியான விஷயம். ஏன்னா அன்பு வந்து இன்னும் ஆழமானது. அன்பு என்பது ஒரு பொறுப்பு. பொறுப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம் அது. ஆறுதல் சொல்வது பொறுப்பு கிடையாது. சும்மா ஓகேடா விட்றா போடா அப்படிங்கிறது பேர் ஆறுதல். உண்மையிலே அன்பு கொண்டவன் அதை சொல்ல மாட்டான். ஏன் என்ன ஆச்சுன்னு சொல்லி இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள முயல்வார்கள். அப்படிதான் அன்பு வெளிப்படும். அப்பதான் ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அப்பதான் ஒரு அவருக்கு வாழ்க்கைக்கு நம்ம பொறுப்பெடுத்து கொள்ள முடியும். நம்ம இன்னொரு வாழ்க்கைக்கு யாரும் பொறுப்பெடுத்துக் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் இன்னொருவரை ஆழமாக கவனிப்பது, அவர் அவராக இருக்க விடுவதே ஒரு பெரிய பொறுப்பு தான். அதை வந்து எளிதாக யாரும் செய்ய முடியாது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் ஆறுதல்லாம் அது எனக்கு நான் அதெல்லாம் தேடினது கிடையாது. நானும் யாருக்கும் கொடுத்ததும் விரும்பினதும் கிடையாது. நான் பலரை காயப்படுத்தியிருக்கேன். என்னுடைய அணுக்கத்தை அருகாமையை தேடி வருபவர்களையும் நான் வந்து மதித்தது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் அவங்களுக்கு தேவை ஒரு டெம்பரரியான ஒரு அணுக்கம். அது என்னால் கொடுக்க முடியாது. அதை கொடுத்தேன்னா நான் ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுக்கணும். ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் கொடுத்தேன்னா நான் சிதறி வீணாக போயிடுவேன். என்னை நான் தொகுத்து கொள்ள முடியாது. என்னோட எனர்ஜியை நான் கட்டுக்குள்ளே வைத்திருக்கணும் அப்படின்னா நான் என்ன என்ன நான் கட்டுக்குள்ளே வைத்திருக்கணும். இந்த புரிதல் எனக்கு இருந்தது. ஸோ இதெல்லாம் ஏன் இவ்வளோ தினம் விளக்குறேன் அப்படின்னா, இந்த இது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கு வந்து உலகில் அதிலும் இந்தியாவில் நாம் எதிர்கொள்ளும் துக்கத்துக்கு முக்கிய காரணம் பெண்கள். பெண்கள் என்றால் அவர்களிடம் இருக்கும் துக்கம். அவங்க மனசு விட்டு யார்ட்டையாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
காமம் இல்லாம பெண்ணை அணுகக்கூடிய துணிவுள்ளவன் யாராவது இருக்காங்களா இந்த உலகில்? அது குறிப்பா இந்தியர்கள் எவனாவது இருக்கானா? தமிழன் எவனாவது இருக்கானா? அப்போ எப்படி ஒருத்தன் தன்னை ஆண்னு சொல்லிக்க முடியும்? தனக்குள்ள இருக்கிற காமத்தை புரிந்து கொள்ள துப்பில்லாதவன், அதை கையாள தெரியாதவன் எப்படி தன்னை ஆண்னு சொல்லிக்கிட முடியும்? ஆண் பொன் வீரம் அப்படிங்கிறோம். நம்ம வீரம்ங்கிறத முரட்டுத்தனம், முட்டாள்தனமாக தான் நம்ம கருதுகிறோம். உண்மையிலே வீரம் கொண்ட ஒருத்தன் வந்து தன்னை வெற்றி கொள்ள முயல்வான். அவன்தான் உண்மையான வீரன். அதன் அடிப்படையில் தான் புத்தர் ஒரு வீரர், மகாவீரர் ஒரு வீரர். உண்மையான வீரன் வந்து ஆன்மீகவாதியாக தான் இருக்க முடியும். அவன் போர் வீரனாக இருக்க மாட்டான். ஸோ இதை இதெல்லாம் இப்போ புரிதல், இப்போ இந்த புரிதலை தெளிவாக இப்போ பேச முடியுது. இவ்வளோ காலமாக இதாண்ட புரிதல் கிடையாது. ஸோ இதே தான் சொல்கிறேன். இப்போ அந்த பா அந்த பாடலுக்கு திருப்பியும் நான் வர்றேன். மூச்சே நறுமணமானால் என்பதை விட நறுமணமே மூச்சாகங்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் அதுவும் பொருத்தமானது கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம எல்லாருமே மூச்சு விடுறோம். மூச்சு துர்நாற்றம் கொடுக்கும். அது ரொம்ப நெருக்கமாக போனால் தான் தெரியும் இன்னொருத்தரோட மூச்சில் இருக்கிற துர்நாற்றத்தை. அது நறுமணமான நல்லா தான் இருக்கும். ஆனால் அது பர்பஸாக இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக எய்ம் பண்ணி வாழ முடியாது இல்லையா? ஒரு மலர் வந்து அழகாக இருக்குது, அது நறுமணம் மிக்கதாக இருக்குன்னா அது வந்து அது அதுக்காகவே வாழலை. ஒரு செடியோட நோக்கம் மலரை, அழகான மலரை வெளிப்படுத்தணும்னு குறிக்கோளோட அது செடி வாழலை. அது வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதோட வாழ்வின் வெளிப்பாடு அந்த மலர், அந்த வெளிப்பாடு அதன் நறுமணம். இப்போ நான் எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு செடி என்பது என்னன்னா மண்ணின் இருளை விண்ணின் ஒளியாக மாற்றுவது. ஒரு மலருங்கிறது ஒளியின் வடிவம், நறுமணம்ங்கிறது அந்த ஒளியின் பிரகாசம். அது வந்து செடி முயற்சிக்கிறது கிடையாது, அதோட வாழ்க்கையில் அது வெளிப்படுது. அது ஒரு பகுதி தான். அது அது ஒரு சீசனல் தான் அதை எக்ஸிபிட் பண்ணுவான். தினமும் மலர்ந்து கொண்டே இருக்காது எந்த செடியுமே. அது வாழ்க்கையோட அது வெளிப்பாடு. அதன் இருக்கும் அதிகப்படியான எனர்ஜியை அது வெளிப்படுத்துது. அது ஒரு நன்றி உணர்வு. அது இன்னும் நம்ம வேற வேற யோசிக்கலாம். இன்னும் வந்து ஒரு ஒரு மலரே வந்து பார்த்தீங்கன்னா அது திட்டமிட்டு பூச்சிகளை கவர்வதற்காக ஒரு செ மலர் உருவாக்குதுன்னெலாம் கூட சொல்லலாம். ஒரு செடி உருவாக்குதுன்னு கூட சொல்லலாம். பட் அப்படியெல்லாம் ம சிந்திக்க மனிதனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அதெல்லாம் பரிணாம ரீதியாக வளர்ந்தது. ஒரு செடி ஒரு நாள் உக்காந்து யோசித்து தன் மலரை டிசைன் பண்ணலை. அது எவ்வளவோ தலைமுறைகள் தலைமுறைகளாக எல்லா உயிரினங்களும் சேர்ந்து உருவான பரிமாண பரிணாம மாற்றம் அது.
அது வந்து ஒ- ஒரு செடி ஒரு பர்டிகுலர் ஷேப், அந்த ம- மலர் வந்து ஒரு ஷேப்பில் இருக்குது, ஒரு கலரில் இருக்குன்னா அதுக்கெல்லாம் நிறைய நுட்பமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அது எந்த விதமான தேனியை அட்ராக்ட் பண்ணணும், எந்த விதமான பூச்சியை அட்ராக்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி அது அந்த பூச்சியும் தகவமைத்து கொண்டிருக்கும், அந்த மலரும் தகவமைத்து கொண்டிருக்கும். எவ்வளோ ஒரு ஆழமான புரிதல் பாருங்க. அது ஒரு தலைமுறை நடப்பது கிடையாது, பல்லாயிரம் தலைமுறைகளாக நடந்து வருவது. அப்போ எவ்வளோ ஒரு ஆழம் இருக்கும் அதுக்குள்ள. இப்போ பௌத்தம் சொல்லுது நான் இல்லை என்று சொல்லுது. அப்படின்னா நேற்றுக்கு இருந்த நான் இன்னைக்கு கிடையாது, போன வருஷம் இருந்த நான் இன்னைக்கு கிடையாது, சிறு கொ- குழந்தையா இருந்த நான் இப்போ கிடையாது. அதே சமயம் ஒரு நான் ஒரு தொடர்ச்சி இருக்கு இல்லையா? அது நான் சொல்லாட்டி வேற ஏதோ ஒன்றா சொல்ல முடியும். அப்போது இதே மாதிரி பல்லாயிரம் தலைமுறைகளாக ஒரு செடிக்குள்ள செடிகளுக்கு இடையில ஒரு தொடர்ச்சி இருக்குது. அப்புறம் பல்லாயிரம் தலைமுறைகளாக பூச்சிகளுக்கு இடையே ஒரு தொடர்பு இருக்குது. பல்லாயிரம் வருடங்களாக பூச்சிகளுக்கும் செடிகளுக்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்குது. அப்படின்னா குறுக்காலையும் அதுக்கு ரெண்டையும் கனெக்ட் பண்ணலாம் இல்லையா? அப்புறம் செடியும் பூச்சியும் ஒரு விதத்தில் ஒரு கான்ஷியஸ்னஸில் இருக்குது. ஸோ நம்ம கா ஒரு தலைமுறை காலங்கிறத நம்ம ஒரு நேர்கோடாகவே பார்த்துருக்கோம். நூறு வருடம் பழசுனா நூறு வருடம் நேர்கோடாக தான் பார்த்துருக்கோம். இப்போ நூறு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் நூறு வருஷம் வாழ்கிறது ஒன்று, நூறு மனிதர்கள் ஒரே நாள் வாழ்வதும் ஒன்று தான் ஒரு விதத்தில். ஒருத்தர் நூறு வயது வாழ்ந்தான்னா அது நேர்கோட்டில் காலத்தை பார்க்குறோம். நூறு பேர் ஒரு ஒரு நாள் வாழ்கிறாங்கன்னா இல்லை ஒரு வருடம் வாழ்ந்தாங்கன்னா அதுவும் நூறு வருடம். ஒவ்வொருவரும் ஒரு ஒரு வருடம் வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து நூறு வருடத்தை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அப்போ காலம் ஹரிசாண்டலாகவும் போகுதுன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும். இதெல்லாம் வெவ்வேறு விதமான பார்வைகள், கோணங்கள், இப்படியெல்லாம் தான் வாழ்க்கையை அணுகணும். ஸோ வாழ்க்கையை நம்ம ஒரே நேர்கோட்டில் வந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் போவது கிடையாது. அது ஹரிசாண்டலாகவும் பரவுவது. இப்போ நான் வந்து பேசுகிறது வந்து ஹரிசாண்டலாக நான் பரவுறேன். இவ்வளோ நாளாக நான் பேசாமல் எனக்குள்ளே ஆழ்ந்துட்டு இருந்தேன். எனக்குள்ளே ஆழமாக ஒரு வேர் ஆணி வேர் ஊடுருவுற மாதிரி ஊடுருவி போய் என்னுடைய ஆழத்தின் எசன்ஸை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது நான் வெளியில் பேசுவதன் மூலமாக ஒரு கிளையாக விரியறேன். இப்போ தான் நான் முளைக்க தொடங்கியிருக்கேன், இப்போ தான் பேச தொடங்கியிருக்கேன். இந்த தொடரில் இது மூணாவது காணொளி. ஸோ முளைச்சி மூணு இலை விட போகிறேன் இப்போ தான். ஆனால் மூணு இலையிலேயே விரிஞ்சிறேன் நான். அவ்வளோதான். அது எப்படி விரிவேன் எனக்கு தெரியாது. இன்னும் காணொலிகள் வர வர நான் விரிந்து கொண்டே செல்வேன். அதாவது இது எவ்வளோ பேர் கேட்குறீங்களோ அவ்வளோ விரிவேன் நான். அதான் இந்த கான்ஷியஸ்னஸை நான் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். நான்கும் போது ஈகோ கிடையாது. என்னுடைய புரிதலை நான் விரித்து கொள்கிறேன்.
ஒரு மரம் வந்து மூ அ மூணு இலை விட்டதா கூட இருக்கலாம். இல்ல நான் முன்னாடி ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் ம மரமா நான் பிரம்மாண்டமா வளர விரும்பலை. நான் பரப்ப விரும்புவது நறுமணத்தை. மூணு இலையில் இருக்கிற ந நறுமணம் மூணு அடி வரைக்கும் போகும். முப்பது இலை விட்டேன்னா முப்பது அடி பரவும். நான் முந்நூறு மைல் பரவணும், மூவாயிரம் மைல் பரவணும், முப்பதாயிரம் மைல் பரவணும், இந்த பூமியை கடந்து பரவணும். அது பரவும். ஏன்னா அது உண்மை. உண்மைக்கு வந்து கால, இடம், நேரம், பேதம் எதுவுமே கிடையாது. அது நம்மை கடந்தது, நம் மூலமாக வெளிப்படுவது. ஒரு செடியில வெளிப்படும் நறுமணம்ங்கிறது அது உண்மையின் வெளிப்பாடு. ஒரு மலர் என்பது உண்மையின் வெளிப்பாடு. வாழ்க்கை என்பது உண்மையின் வெளிப்பாடு. நாம் வாழறோம்னா நம்ம உண்மையா இருக்கோம்னு அர்த்தம். வாழாத போது நாம் உண்மையாக தான் இருக்கோம். ஆனால் நம்முடைய தேர்வு இது இல்லை. வாழும்போது மட்டும்தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் போது நாம் உண்மையை தேர்ந்தெடுக்கிறோம். உண்மையை தேர்ந்தெடுக்கும் போது நாம் வாழத் தொடங்குகிறோம். அப்போது நம்மக்கிட்ட எவ்வளோ பொய்கள் இருக்கோ அவ்வளவு உண்மை நம்மக்கிட்ட இல்லை. அந்த அளவு நம்ம வாழ்க்கை வந்து சோபை இழந்து இருக்கும். ம மலர்கள் அழகானது தான். ஆனால் எல்லா மலருமே அழகானதா? யோசிச்சு பாருங்க. இப்போது சின்ன வயசில் சொல்லுவாங்க, அழகுனாலே ரோஜா சொல்லிடுவாங்க. எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்கும். ஏன்னா நான் பார்த்த ரோஜாக்கள் பெரும்பாலும் அழகாகவே இல்லை, இருந்தது கிடையாது. ரொம்ப சோபை இழந்து ஒரு மாதிரி சொங்கி போய் ஒரு எளிய இந்திய குடிமகன் மாதிரி இருக்கும். ஆனால் ஊட்டி ரோஸ் பார்த்தா அழகாக இருக்கும். அப்போல்லாம் பெரிய விஷயம், ஊட்டி ரோஸெல்லாம் பார்க்குறதே பெரிய விஷயம். அது பார்த்தாலும் அதெல்லாம் வாங்க முடியாது. யாராவது பூவை போய் காசு கொடுத்து வாங்குவாங்களான்னு தோணும் அந்த காலத்தில். ஸோ இப்போ வந்து அது ரொம்ப சாதாரணமாக போச்சுன்னு நினைக்கிறேன். யாரும் வந்து சோபை இழந்த ஒரு சொங்கி போன ரோ ரோஜாக்கள் எங்கேயும் இருக்கிறது கிடையாது. இருந்தாலும் அதை விட மாட்டோம். அந்த செடியை பிடுங்கி போட்டு வேறு அழகான செடி வச்சிருவோம். ஏன்னா இப்போ நம்ம வாழ்க்கை முறை மாறிடுச்சு. நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் எது வேணும் ஏன் வேணும்ன்ட்டு. இப்போ மனிதர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் ஒரு செடியை போல மலர்வது கிடையாது. மலரை வாங்கி சொருகிக்கிறோம். ஒரு ரோஜா மலர் வந்து அதுவாக பூக்கும்போது தான், அது ரோஜா செடி அதுவாக பூக்கும்போது தான் அது வளருதுன்னு அர்த்தம். அந்த மலர் அதோட மலர்ச்சியாக இருக்கணும். அது வந்து சொங்கி போன ஒரு ரோஜாவாகவும் இருக்கலாம், ஊட்டி ரோஸ் மாதிரி பளிர்னு இருக்கலாம். ஆனால் அது அதோட முயற்சியால் அது வெளிப்படணும். அதுதான் அழகு. நாம் அதை பண்ணுறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. காசு கொடுத்து வாங்கி செடியில் ஒட்டி வச்சுக்கிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கு.
இந்த மௌனமும் என்னுடைய பகிர்தலின் ஒரு வெளிப்பாடு தான். என்னோட முதல்ல பேசின பேச்சில் நிறைய மௌனம் இருக்குன்னு அ எனக்கு ஒரு எதிர்வினை வந்தது. எனக்கு அதெல்லாம் எப்படி தான் இதெல்லாம் புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஒரு பேசும்போது மௌனம் வருதுன்னா, அந்த மௌனமும் அந்த பேச்சோட வெளிப்பாடு தான். ஒரு செடி மலர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு செடி மலராம இருக்குன்னா, அது மலர தயாராகிக்கிட்டுன்னு இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் மௌனம்ங்கிறது சொல்லை வெளிப்படுத்துவதற்கு தயாராகும் தருணம். அதுவும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. ஆனா, இத தான் சொல்றேன்ல, நான் மத்தவங்க வந்து நம்மள ஏதாவது இதுல கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா, இப்படி வெளிப்படுத்தினா தான் அவங்களுக்கு ஒத்து வரும். முப்பது நிமிஷம் பேசுறதுல நான் மூணு நிமிஷம் மௌனமா இருந்தேன்னா, அவங்களுக்கு அன்ஈஸியா இருக்கு. உடனே இப்ப நிறுத்திட்டு போயிருவாங்க. நிறுத்திட்டு போனா போகட்டும். இழப்பது அ யா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. நம்ம அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம நம்ம வாழ்க்கையை வாழும் விதம் மூலமாக நாம எதை இழக்கிறோம்னே நம்மளுக்கு தெரியல. நாம் இழப்பது மகிழ்ச்சியை, நிறைவை, உண்மையை, அன்பை. அதெல்லாம் நம்மளுக்கு பொறுத்த புரிதலே இல்ல. அந்த மௌனத்தை புரிந்து கொள்ளுவ திறன் இருந்தா இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். ஸோ நான் என்னை வெளிப்படுத்திக் கொள்வது வெவ்வேறு கோணங்கள்ல. அதை புரிந்து கொள்ளும் திறன் இருக்கான்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்கு. பட் எல் எல்லாமே அப்படி தான் இருக்கும் தொடக்கத்துல. ஒருத்தர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும்போது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு திகைப்பு இருக்கும், ஒரு அதிர்ச்சி இருக்கும். அதனால தான் நம்ம நிறைய பேர் தயங்குறோம் நம்மளை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு. ஏன்னா வெளிப்படுத்தி கொள்ளணும்னா அதை மற்றவங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறோம். மற்றவங்க ஏற்றுக்கொண்டாதான் நம்ம வெளிப்படுத்திக் கொள்வோம்னா, நாம வெளிப்படுத்திக் கொள்ளவே முடியாது. ஏன்னா நாம் வெளிப்படுத்திக் கொள்வது என்பது நாம யாருன்னு வெளி வெளிப்படுத்துவது. அப்பதான் நம்மளுக்கே சிலது தெரிய வரும். இப்ப பேசும்போது தான் எனக்குள்ளே இவ்வளோ சொற்கள் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது. நான் பேசாம இருந்தேன்னா இவ்வளோ நாள் அதான் செஞ்சிட்டு இருந்தேன். இந்த சொற்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த சொற்களின் பின்னாடி இவ்வளோ தெளிவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதை தான் சொல்றேன், நீங்க வெளிப்படுத்தி கொள்ளுங்கள். மூச்சு நறுமணமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. துர்நாற்றமாக கூட இருக்கலாம். ஆனா மூச்சு விட்டுட்டு தானே இருக்கோம். நம்ம மூச்சு துர்நாற்றமா இருக்குன்னு யாரும் மூக்கை பிடிச்சிட்டு வாழலை இல்லையா? ஏன்னா நம்ம துர்நாற்றம் நம்மளுக்கு தெரியாது, மத்தவங்களுக்கு தெரியும். அது அவன் பிரச்சனை. நம்ம உண்மையா இருக்கோமா, அவ்வளவுதான். நம்ம மூச்சு விடும்போது நம்ம உண்மையா தானே மூச்சு விடுறோம். போலித்தனமா யாராவது மூச்சு விடுவோமா? வாழ்க்கை அப்படிதான் இருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி வெளிப்பாடு, ஒரு பெருமூச்சு விடுது. அப்போ வந்து தான் சொல்றேன், இது ரொம்பவும் நுட்பமானது இதெல்லாமே.
அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் சிலருக்காவது இருக்கும். அதை வெளிப்படுத்தி கொள்ளும் திறனே எனக்கே இப்போ தான் கிடச்சிருக்கு. அதனால் யாரும் புரிஞ்சிக்கலைன்னா உங்களை குத்தம் சொல்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் உரிமையும் கிடையாது. புரிந்து கொள்வீர்கள், யாராவது புரிஞ்சு கொள்வீங்க. புரிஞ்சுக்காட்டின் தவறு கிடையாது இன்னும். ஏன்னா காலம் முடியலை. நான் மறந்ததுக்கு அப்புறமும் இந்த சொற்கள் இருக்கும். எதிர்காலத்தில் கூட யார் வேணாலும் கேட்கலாம் இதை. எப்போ வேணால் யார் வாழ்க்கை வேணால் மாறலாம். உண்மையாக அதுதான் வாழ்க்கையின் அழகு. நம்ம எல்லோரும் அதை கவனிக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம குறைச்சி மதிப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ நான் பேசுவது வந்து முகம் தெரியாத யாரோ சிலருக்காக. அந்த முகம் தெரியாமல் இருக்கிறது தான் அதில் அழகே. ஏன்னா முகம் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் வந்து நீங்கள் எல்லாம் என்னை கட்டுப்படுத்த தொடங்குவீங்க. Those who understand us enslave something in us. நம்மை புரிந்து கொள்பவர்கள் நம்மின் ஒரு பகுதியை சிறைப்பிடித்து விடுகிறார்கள். நம்ம ஒரு பொருளை தான் சிறை வைக்க முடியும், ஆற்றலை சிறை வைக்க முடியாது, அழகை சிறைப்படுத்த முடியாது. அழகை ரசிக்கலாம். அதன் காரணமாக நான் பெண்களிடமிருந்து விலகியே இருந்தேன். இதன் மூலமாக நான் நேரில் அணுக தயங்கிய பலரையும் சென்றடைவேங்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் அறைக்குள், உங்கள் அகத்துக்குள் என்னால் வர முடியுது. அதே சமயம் என்னுடைய நோக்கம் வந்து உயர்வானது, எந்த கெட்ட நோக்கமும் கிடையாது. அது புரியும். இந்த சொற்கள் மூலமாக நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். எந்த சொற்களை சொல்லலைன்னா நீங்கள் என்னை புரிஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பேசியிருக்க நிறைய இடத்துல, இருந்தாலும் இது புதிய தொடருங்கிறதுனால இங்கே சொல்கிறது நல்லது தான். ஒலி, சப்தம் வந்து மிகவும் உன்னதமானது. நாம் இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாம் எந்த திசையில் வர ஒலியையும் நம்மளால் கேட்க முடியும். நாம் கண்ணை மூடி வெறும் ஒலியை மட்டும் கவனித்தோம் அப்படின்னா அந்த கணம் நாம தான் அந்த பிரபஞ்சத்தின் மையம். ஏன்னா நம்ம இருக்கிறதுனால தான் நம்ம சுற்றியும் ஒலியை நம்மளால் கேட்க முடியுது. அப்புறம் ஒலி ஒரே சமயத்தில் பல சப்தங்களை எழுப்ப முடியும். ஒரு இசைங்கிறது என்னன்னா பல்வேறு விதமான ஒலி குறிப்புகளின் தொகுப்பு. ஒரு கதம்பம் மாலை போல, வெவ்வேறு பூக்களை வச்சு தொடுக்கப்பட்ட மாலை போல, பூக்களை தொடுக்க உதவும் நாரை போன்றது தான் அந்த ஒலி குறிப்புகளை தொகுக்கும் மௌனம். மௌனம் தான் எல்லாத்தையும் இணைக்குது, மௌனம் தான் எல்லாத்தையும் பிணைக்குது. இந்த பிரபஞ்சம் மௌனத்திலிருந்து தோன்றியது. இது மறைந்தால் மௌனத்தில் சென்று மறையும். வாழ்க்கை மௌனத்திலிருந்து எழுவது, மௌனத்தில் சென்று மறைவது.
அந்த மௌனத்தில் நறுமணமும் இருக்க இருக்கலாம். அப்ப அத நாம கவனிக்கணும். இன்னும் பேசலாம். நெறைய இருக்கு பேசுறதுக்கு. சுவாரஸ்யமா இருக்கு. இத அனௌன்ஸ் பண்ண ரெண்டு மணி நேரத்தில இதோட மூணாவது பதிவை தயார் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு அந்த ஃப்ளோ கிடச்சிருச்சுன்னா அப்புறம் it will continue. அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நான் எப்பவும் சொல்வது போல, இதெல்லாம் வெளிப்படுவதற்கு நீங்கள் எல்லாம் காரணம். முகந்தெரியாத நீங்கள் தான் நான் என்னை வெளிப்படுத்துவதற்கு உதவுறீங்க. தயவு செஞ்சு உங்களை நீங்கள் குறைச்சி எடை போடாதீங்க. இதன் மூலமாக நீங்கள் ஏதாவது கற்றுக்கொண்டீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நான் மிகவும் மகிழ்வேன். ஆனால் அதுக்கான முழு பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. என்னால் பேச மட்டும்தான் செய்ய முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். அப்புறம் புரிந்து கொண்டதை எப்படி உணர்வது, எப்படி செயல்படுத்துவதுன்னு முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான். ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் தேர்வு, உங்கள் வாழ்க்கை உங்கள் பொறுப்பு.